கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். அவருடைய அந்த வசனத்தை நாம் கேட்பதற்கு முன்னதாக அல்லது ஒவ்வொரு வருஷமும் முதல் நாளிலே ஆண்டவருடைய வசனத்தை நாம் கேட்போம். அது வாக்குத்தத்த வசனம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அப்படிதானே? எல்லாருக்கும் வாக்குத்தத்த வசனம் கிடச்சிச்சா? கிடச்சதா எல்லாத்துக்கும்? அந்த வாக்குத்தத்தெல்லாம் நிறைவேறிட்டா? நிறைவேறியிருக்கா? நிறைவேறலையா? நிறைவேறிருக்கு, அப்படிதானே? ஆகையினால ஆண்டவர் தம்முடைய வாக்குத்தத்தங்கள் மூலமாக நம்மை அதிகமாக என்ன செய்கிறாரு? வழி நடத்தி வருகிறார், வழி நடத்தி வருகிறார். அதான் முக்கியமான ஒரு காரியம். நாளில் கொஞ்ச நேரம் நாம் தியானிக்கும்படியாக ஒரு வசனத்தை நான் எடுத்திருக்கேன். அது கொஞ்ச நேரம் நம்ம தியானிப்போம். 2 பேதுரு முதலாம் அதிகாரம் 4வது வசனத்தை பாருங்கள். 2 பேதுரு முதலாம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அளிக்கப்பட்டு இருக்கிறது.
அருளப்பட்டிருக்கிறது, அப்படிதானே? அளிக்கப்பட்டிருக்கிறதா இருக்கும். சரி, திவ்ய சுவாபத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்கள் அவைகளினாலே நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. வாக்குத்தத்தம்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், அப்படிதானே? நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், நீ வாலாகாமல் தலையாவாய், கீழாகாமல் மேலாவாய். ஆனால் அந்த வாக்குத்தத்தத்துக்கு முன்னால் ஒரு கண்டிஷன் என்ன செய்யும் இருக்கும். நீ இதெல்லாம் செய்தால் இப்படி என்ன செய்யும், இந்த வாக்குத்தத்தம் உனக்கு பலிக்கும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யும் இருக்கும். அருமையானவர்களே, ஆனபடினாலே நம் இந்த வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வாறு நமக்காக செயல்படுகிற விதமாக ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்று சொல்லி நாம் கொஞ்சம் சில காரியங்களை நம்ம என்ன செய்கிறோம், இப்போ தியானிக்க போயிடும். பாருங்க, இந்த மனிதர்கள் அநேக நேரங்களில் சொல்லுவாங்க, உனக்காக நான் அதை செய்துவேன், உனக்காக நான் உயிரையே கொடுத்துருவேன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு பிரச்சனைகள் ஏதாவது வந்துச்சுன்னு சொன்னால் பாருங்கள், உடனே அவங்க என்ன செய்வாங்க, ஆள் எங்கே போச்சுன்னே தெரியாது, எல்லோரும் ஓடியே போயிடுவாங்க. ஆனால் ஆண்டவருடைய வாக்கு அப்படி கிடையாது. ஆண்டவருடைய வாக்கு அப்படியே கிடையாது. அவர் என்ன சொன்னாரோ அதை கட்டாயம் நமக்கு என்ன செய்வார், செய்வார். ஒருவேளை அது காலதாமதம் ஆகும், அப்படிதானே? இவ யார், நம்ம இவரை பார்த்து சொன்னார், ஆபிரகாம் பார்த்து சொன்னார், எப்படி வானத்து நட்சத்திரத்தை போல உன்னுடைய சந்ததியை பெருக பண்ணுவேன்னு சொன்னார். அது சொல்லி ஒரு 2 மாதத்தில் நடந்துட்டா, 3 மாதத்தில் நடந்துச்சா? இல்லை. எத்தனை வருஷம் கழிச்சு?
25 வருஷம் கழிச்சு தான் அது என்ன செஞ்சு நடந்தது. அது வரைக்கும் பொறுமை என்னது? பொறுமையாக காத்திருந்தான். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவருடைய அந்த எல்லா விதமான அந்த வாக்குத்தத்தையும் நமக்கு கண்டுபிடிக்கணும்னு சொன்னால், அதை பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் நமக்கு என்ன வேணும்? பொறுமை வேணும். அந்த பொறுமை ரொம்ப முக்கியமான ஒரு காரியமாக என்ன செய்யுது இருக்குது. அருமையானவர்களே பாருங்கள், அப்போது நம்ம தேவனுடைய வாக்குத்தத்தங்களை நாம் இந்த வருடம் முழுவதும் அனுபவித்திருக்கிறோம். அநேக நேரங்களில் நம்ம அதை யோசிக்கிறதே கிடையாது. என்னமோ நம்முடைய சாமர்த்தியத்தினால, நம்முடைய கல்வியினால், நம்முடைய பெருமையினால், அதனால நம்ம என்ன செய்தோம், எல்லாத்தையும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அல்லது அனுபவிக்கிறோம்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனால் அப்படியே கிடையாது. ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறுதுன்னு சொன்னால் ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவருடைய கிருபை, அதை நம்ம உணரணும். ஆண்டவருடைய கிருபையினாலே தான் நம்ம என்ன செய்கிறோம், அதெல்லாம் பெற்று அனுபவிக்கிறோங்கிறதை நம்ம உணரக்கூடியவர்களாக என்ன செய்ய இருக்கணும். அது மாதிரி 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 20வது வசனம் பாருங்கள். 2 கொரிந்தியர் 1:20.
எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமென் என்றும் இருக்கிறது.
தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் என்ன செய்யுது இருக்கு. ஆமேன்னா என்ன அர்த்தம்? அப்படியே ஆக்கணும். ஆண்டவர் சொல்லியாச்சுன்னா அப்படியே ஆகும். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். சொன்னாச்சுன்னா சொன்னது தான், அப்படிதானே? மீறி போகாதே அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அப்படியே என்ன செய்யும், நிற்கும். ஆகையினால ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்கள்லாம் அப்படி இருக்கிறனால தான் நாம் இன்றைக்கி உயிரோடு இருக்கிறோம். அவருடைய வாக்குத்தத்தங்கள் இருக்கிறனால தான் இல்லை நான் உலகத்தின் முடிவு பரியந்த சகல நாட்களிலும் உங்களோட இருப்பேன்னு சொல்லி ஆண்டவர் சொன்னனால தான் நாம் எப்படி இருக்கோம், இன்றைக்கி உயிரோட என்ன செய்கிறோம், இருக்கிறோம். அப்போ வாக்குத்தத்தங்களை விசுவாசிக்கிறோமோ? நாம் வாக்குத்தத்தங்களை நமக்கு பெற்றுக்கொள்வோம். ஆனால் அவைகளை விசுவாசித்தால் மட்டும்தான் எல்லாம் என்ன செய்யும், கூடும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் என்ன செய்யும், கூடும் என்று சொல்லி போட்டுருக்குது. எதுனாலும் சரி தான். ஒரு நம்ம இப்போ நல்லா இருக்கோம், நல்லா தான் இருந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு சொல்லுவாங்க. அநேக நேரங்களில் தாய்மார் சொல்லுவாங்க, பிள்ளைகள் சாப்பிடவே செய்யாது, சின்ன பிள்ளைங்க சில நேரம் நல்லா சாப்பிட்ரும், பரவாயில்ல இன்னைக்கு கொஞ்சம் சாப்பிட்டுன்னு நினச்சோன்னா அடுத்த நாள் என்ன செய்யாது, சாப்பிடவே செய்யாது. அப்போ சொல்லுவாங்க, என்ன நம்மளே குறி போட்டோம் போலுக்கு, அம்மாவே குறி போட்டாங்க அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம குறியே நம்ம பிள்ளைக்கு வந்துட்டுன்னு சொல்லுவாங்க. அதுபோல் அநேக நேரங்களில் நம்முடைய வாக்குத்தத்தங்கள் ஆண்டவர் நமக்கு தர தர அவர் மேலே ஒரு பிரியம், ஒரு ஆசை அதிகமாக என்ன செய்யும், வரும், வரணும்.